நான் இப்போது எங்கே நிற்கின்றேன்? குரங்கணி. இது தேனி மாவட்டத்தில் இருக்கின்றது. இந்த பெயரை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர் நண்பர் ஆனந்தன் சொக்கலிங்கம். தமிழ் மொழியில் கணினியில் எழுத்து உருக்களை உருவாக்கிய தினமலர் நாளிதழில் அவர்களுக்காக அந்த பணியை புனேயில் மாடுலர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் சேர்ந்து செய்தவர். அதாவது தமிழ் எழுத்து உருக்களை, கணினி எழுத்து உருக்களை உருவாக்கியவர்களில் ஒருவர். இந்த நேற்று முந்தைய நாள் காலையில் நான் அமெரிக்காவிலிருந்து சங்கரன்கோவிலுக்கு வந்தேன். தம்பி அஸ்வின் 5ஆம் தேதி 4ஆம் தேதி நாங்கள் இருவரும் சியாட்டிலில் சந்தித்தோம். போயிங் வானூர்தி நிறுவனத்திற்கு என்னை அவர் அழைத்து சென்றார். அங்கே 2 நாட்கள் சுற்றி படம் போட்டிருந்தேன். அவர் 15ஆம் தேதி புறப்பட்டு சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் பார்த்துவிட்டு ஊருக்கு வந்திருக்கிறார். அவர் இங்கே கொஞ்ச நாள் தங்கியிருப்பார். தேனியில் அவரது மனைவி ஊர். அவர் மதுரைக்காரர். அவர் மலையேறிய மதுரை தமிழன். அவர் தான் இப்பொழுது இந்த காணொலியை பதிவு செய்கிறார். இப்பொழுது நேற்று காலையில் தான் இவரிடம் கேட்டேன். இவரை தொடர்பு கொண்டேன். ஏற்கனவே கடந்த ஆண்டு கடையநல்லூரில் இவரை பேட்டி எடுத்து ஒரு 3 தொகுதிகளாக வாழ்க்கை வரலாறை, தமிழ் எழுத்து உருக்கள் உருவான வரலாறை எல்லாம் நான் எழுதியிருக்கிறேன். இவரிடம் ஒரு அலைபேசியில் கேட்டேன். இந்த குரங்கணி காப்பி எஸ்டேட் வைத்திருக்கிறார், அப்போ அதை பார்க்க வரலாமான்னு. தாராளமாக வரலாம், நான் இன்றே புறப்பட்டு நாளை காலையில் வருகிறேன் என்றார். உடனே அஸ்வினுக்கு ஒரு போன் அலைபேசியில் தொடர்பு கொண்டேன். உடனே வருகிறேன் என்றார். ஏன்னா அவர் 20,000 அடி உயரத்தில் டோக் காங்கிரி அப்படிங்கிற சிகரத்தில் லடாக்கில் ஏறி இருக்கார். இப்போ நாங்கள் இந்த மலை ஏறி வர்றதுக்கு ஒரு குச்சி இருக்கிறது ரொம்ப முக்கியம். இது ரொம்ப நாங்கள் இப்போ வந்து இன்றைக்கி ஒரு 2.75 கிலோமீட்டர் இந்த மலையில் ஏறுறோம். அது 1000 அடி உயர எலவேஷன், அதாவது கடல் மட்டத்திலேருந்து இந்த நாங்கள் நடக்க தொடங்கி இருக்கிறது 1000 அடி உயரத்துக்கு மேலே போகிறோம். அப்போ இந்த குச்சியை கையில் அவர் 3 குச்சி கொண்டு வந்திருக்காரு. அது இதை கையில் கொடுத்த உடனே எனக்கு புது அதாவது இதை வச்சுக்கிட்டு 2000 அடி 3000 அடி ஏறிக்கலாம், அவ்வளவு சுறுசுறுப்பாக இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த இடத்தை பற்றி மலைக்கள்ளன் படம் எம்ஜிஆர் ஒரு பீச்சில் போவார். அது இந்த பக்கம்தான். எந்தோ ஒரு 10,000 மைல் அக்கா அப்பால அங்கேருந்து வந்திருந்த ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து இவ்வளோ இந்த இடத்துல ஏறி அங்கே ஒரு ரோடை போட்டு அங்கேருந்து விஞ்சி கட்டி இங்கே ஏலக்காயெல்லாம் இப்போ விளைஞ்செல்லாம் எடுத்து கொண்டு போய் போடியில் இறக்கி அங்கேருந்து ரயில் பாதையை போட்டு மதுரை கொண்டு போய் சென்னை கொண்டு போய் மும்பை வழியாக கொண்டு போயிருக்கான். ஏன்னா அந்த நாடுகளை இங்கிலாந்தில் இவ்வளோ பெரிய மலைகள் கிடையாது. அவன் எவ்வளோ பெரிய சாதனையாளர்னு நினச்சி அப்படியே மலைப்பாக வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்தை பற்றி ஒரு சிறு விளக்கம் தருவார், கேளுங்க.
அடுத்த அப்படியாவா?
இல்லை இல்லை அந்த அது கொஞ்சம் இப்போ சொன்னதை அப்படியே விளக்கி சொல்லுங்கள். நீங்கள் நில்லுங்க பக்கத்தில்.
இந்த தேனி மாவட்டத்தில் இருக்கிற இந்த குரங்கணி மலையில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஏறத்தாழ ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி, ஏலக்காய், இலவம் பஞ்சுகள் வந்து விவசாயம் நடைபெற்று வருது.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
இங்கே வந்து நமக்கு வந்து மூணாறில் இன்னைக்கு மூணாறில் எல்லாரும் வந்து வாகனத்தில் போகிறோம். அன்றைய காலகட்டத்தில் மூணாருக்கு வந்து அந்த மாதிரி தேனி மாவட்டத்துலேருந்து கம்பம் வழியை தான் ஒரு பாதை இருந்ததே ஒழிய போடி வழியில் பாதை கிடையாது.
ம்.
அன்றைய கால வெள்ளைக்காரங்க வந்து டாப் ஸ்டேஷன் ஒரு இடம் அங்கே கேரளாவில் மேலே இருக்குது.
மூணாறுலேருந்து மாட்டுப்பேட்டிலேருந்து டாப் ஸ்டேஷன், அந்த டாப் ஸ்டேஷன்லேருந்து கீழே வந்து குரங்கணிங்கிற ஊருக்கு வந்து விஞ்சு போட்டிருந்தாங்க. அந்த அந்த குரங்கணியை வந்து they are calling as a bottom station. இதுக்கு நடுவில் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்குது. அப்போ top station, central station, bottom station. இப்போ கூட நீங்கள் கூகுள் மேப்பில் போய் பார்த்து நீங்கள் வந்து குரங்கணி டாப் சென்ட்ரல் பாட்டம்னு போட்டீங்க, அந்த விஞ்சுடைய அந்த அந்த ரோடு மேப்பே அதில் வந்து காட்டும். இன்றைக்கி இருக்க கூகுள் மேப்லேயே இவ்வளோ ஒரு அருமையான ஒரு மலையெல்லாம் அந்த காலத்திலேயே வந்து விஞ்சு போட்டு வச்சிருந்தனால அந்த காலத்தில் இது ஒன்று தான் வந்து மூணாருக்கான போக்குவரத்தாக இந்த பக்கம் இருந்திருக்கு. மூணாரில் இருக்கக்கூடிய டாப் ஸ்டேஷன், கோவிலூர், வட்டவடை ஊருக்கு.
அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி போடிமெட்டுங்கிறது 1962க்கு பிறகு தான்.
அந்த போடிமெட்டு வழியில் ஒரு ரோடு பாதை அமைச்ச பிறகு அது வந்து காமராஜர் காலத்தில் போடியிலேருந்து போடிமெட்டு வரைக்கும் போட்டு பூப்பாறை வரைக்கும் போட்டது. 1960.
அதுக்கு முன்னால் இந்த குரங்கணி தான் முதன்மை வழி.
அதுக்கு முன்னாடி குரங்கணியில் இந்த விஞ்சு தான் வழி, இல்லாட்டி நடபாதை குதிரையில தான் போவாங்க, இல்லைன்னா கம்பமெட்டு வழியில் போகணும்.
குதிரையில் தான் போயிருக்காங்க.
அதுதான் இதோடைய பாதை.
கம்பம் குமுளி வழியாக போகணும்.
ஆமாம்,
இடையில போடி மட்டுங்கிறது 62க்கு பிறகு தான்.
இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் மலை முகடுகள் பல முகடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கொழுக்கு மலை மலை முகடு இருக்குது.
சரி.
அது வந்து ஏசியாலேயே 7200 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டம் வந்து அந்த கொழுக்குமலை எஸ்டேட்.
ஆ. ம்.
அது வந்து சிவகாசியில் இருக்கிற ஐயனாடார் அவங்களுடைய குரூப், அவங்களுடைய ஓனர்ஷிப்ல இருக்கு.
250 ஏக்கரு.
ஆமாம், அங்கேயும் இன்னைக்கு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க அந்த டீ ஃபேக்ட்ரி முழுக்க முழுக்க மரத்தால் செய்யப்பட்டதும் டிசி மோட்டாரில் இயங்கக்கூடிய அந்த டீ ஃபேக்ட்ரி இன்னைக்கு லைவாக வச்சு அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ஆ. ஆ.
அதை நான் போய் 4-5 தடவை பார்த்துருக்கேன்.
சரி.
பார்த்தோன்னே எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஆம்ஸ்டர்டாமில், நெதர்லாண்ட்ஸ் ஆம்ஸ்டர்டாமில் அந்த இந்த விண்மில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டுலேயே வந்து பழைய மரங்களில் விண்மில் செஞ்சு அன்னைக்கு வந்து செக்கெண்ணெய் ஆட்டியிருக்கிறாங்க.
ஆ.
அதை இன்றைக்கும் லைவ்ல வச்சு அந்த விண்மில்லை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ஆ.
அது மாதிரியான ஒரு பழமையான வந்து டீ ஃபேக்ட்ரி அங்கே இருக்கும். அது மாதிரி வந்து எல்லப்பெட்டி, மாட்டுப்பெட்டி, இந்த மாதிரி மலை முகடை பூராமே இங்கேருந்து நம்ம பார்க்கலாம்.
ஆ.
டாப் ஸ்டேஷன், வட்டவடை, கோவிலூர் எல்லாருடைய மலைமுகடை இங்கே நீங்கள் பார்க்கலாம்.
ஆ. ஆ. ம். அந்த அவர் கை காட்டுற இடத்துல கிட்டத்தட்ட 10,000 மக்கள் தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறார்கள்.
இப்போ நாங்கள் நிற்கிறது ஏறத்தாழ 3000 ஃபீட்டு ஹைட்டில் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கடல் மட்டத்துலேருந்து நிற்கிறோம்.
கடல் மட்டத்திலிருந்து. ம்.
இப்போ என்னுடைய தோட்டம் வந்து இங்கேருந்து இன்னொரு 1000 அடி நம்ம உயரத்துக்கு போக போகிறோம்.
ஆ.
4000 அடி உயரத்தில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பள்ளத்தாக்கில் நான் ஒரு 5 ஏக்கரில் காப்பி விவசாயம் செய்கிறேன்.
ரைட். ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. இவர் தான் அஸ்வின் ராம்சுப்பு, மலை ஏறிய மதுரை தமிழர். அவர் டோக்காங்கிரி சிகரத்தில் ஏறினவர். இப்போ நம்ம இந்த வழியாக ஒத்தையடி பாதை வழியாக தொடர்ந்து செல்வோம்.
ஓகே.